ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு அஞ்சு அறிகுறிகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ, நீங்கள் வந்து ஒரு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு வாரத்தில் இருக்கீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாளில் டெலிவரி ஆக போகுதுன்றதை கண்டுபிடிச்சிடலாம். முதல் குழந்தையாக இருந்துச்சு அப்படின்றப்போ நம்மளுக்கு எப்போ பிரசவம் நடக்குன்றது தெரியாது. இப்போ டெலிவரி பெயின் வருமா, டியூ டேட் நெருங்கிடுச்சு, இன்னும் நம்மளுக்கு பெயின் வரவே இல்லையே அப்படின்ற ஒரு சில பயம்லாம் இருக்கும் இல்லையா உங்களுக்கு. ஸோ இப்போ நான் சொல்கிற சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ நிச்சயமாக உங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்குன்றதை நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? நான் ப்ரெக்னென்ட் ஆன உடனே டாக்டர்கிட்ட போய் கன்ஃபார்ம் பண்ணுறப்போ கிட் செக் பண்ணி ரிப்போர்ட்ஸ் கேட்குறப்போ அவங்க நம்மளுக்கு டியூ டேட்டை மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. மோஸ்ட்லி எல்லாருக்குமே அந்த நாளில் தான் குழந்தை பிறகுதான நிச்சயமாக கிடையவே கிடையாது. ஒரு சில பேருக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிறந்திருக்கும், ஒரு சில பேருக்கு ஒரு வாரங்கள் கழித்து கூட பிறக்கும். சரிங்களா? ஆனால் ஒரு சில அறிகுறிகளை வச்சு நம்மளுக்கு முன்னாடி பிறக்க போதா பின்னாடி பிறக்க போதான்றதை கண்டுபிடிச்சிடலாம். அந்த வகையில் நான் சொல்ல போகிற மிக முக்கியமான அறிகுறி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும், நீங்கள் எத்தனை மாதமாக இருந்தாலும், நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லை, குழந்தை ஹெல்த்தியாக இல்லை, வெயிட் போடல, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. டெலிவரி ஆகிறப்போ உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் குழந்தை நல்லா அழகாக கொழு கொழுன்னு க்யூட்டாக டெ நார்மல் டெலிவரி பிறக்கணும் அப்படின்றதுக்காக நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. நிச்சயமாக உங்களுக்கு பாருங்களேன், வலியெல்லாம் சூப்பராக க்யூட்டாக குழந்தை பிறக்க போகுது. இப்போ நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் குழந்தை பிறந்த பிறகு உங்கள் கஷ்டம்லாம் உங்களுக்கு தீரப்போகுது. நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக அந்த குழந்தையால் எல் இந்த வாழ்க்கையில் இது வரைக்கும் கிடைக்காது எல்லா சந்தோஷமும் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. ஏன்னா ஒரு குழந்தை பிறந்த உடனே அவங்க லைஃப் எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியுது, கண் கூட நான் பார்த்துட்ருக்கேன். அதனால் உங்கள் லைஃப்பும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அது அப்படியே மாறிடும். குழந்தை பிறந்த உடனே நீங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்க போகிறீங்க. சரிங்களா? இப்போ நான் வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஃபஸ்ட்டு மிக மிக முக்கியமான அறிகுறி, உங்களுக்கு ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு டெலிவரி ஆக போகுதுன்னா நார்மலாகவே ப்ரெக்னென்சி டைமில் வயிறு பெருசாகிறதும் இதெல்லாம் ரொம்ப நார்மல் தான் இல்லைங்களா? வயிறு நல்லா இறங்கிட்டு இருக்கோங்க, நல்லா அடி வயிறு நல்லா கீழே இறங்கிட்டு இருக்கும். பிறப்புறுப்புக்கும் உங்கள் அடி வயிறுக்கும் நார்மலாக கேப் ரொம்ப நேரம் இருக்கும், ரொம்ப தூரம் இருக்கும். ஆனால் உங்களுக்கு எந்த கிராப் கேப்புமே இல்லாமல் அடி வயிறும் பிறப்புறுப்பும் ரொம்ப நெருக்கி போன மாதிரி ரொம்ப அடியில் குழந்தை இறங்கிட்டு இருப்பாங்க. வயிறு ரொம்ப தொங்க நிலையில போயிருச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு சீக்கிரமாக பிரசவம் ஆக போகுதுன்னு அர்த்தம். அதுவும் தொப்புள் இருக்கு இல்லைங்களா, தொப்பு நல்லா பூத்து போயிருக்கும், பூ மாதிரி நல்லா விரிஞ்சு போயிருக்கும். ஸோ நல்லா தளர்வு அடைஞ்சிட்டு இருக்கும். இது மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு சீக்கிரமாகவே டெலிவரி ஆக போகுதுன்றதை கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி நம்ம ஒரு முப்பத்தி ஆறு வாரத்தில் ஒரு ஸ்கேன் எடுப்போம் இல்லைங்களா? அந்த ஸ்கேனில் வந்து குழந்தையோட பொசிஷன் வந்து செக் பண்ணி பார்ப்போம். அதை வந்து செபாலிக் ப்ரெசன்டேஷன் அப்படின்னு செக் பண்ணி வச்சுருப்பாங்க, மென்ஷன் பண்ணி. அது என்னென்னா குழந்தை வந்து பெல்விக் பகுதியில் வந்து திரும்ப ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா என்ன? பெல்விக் பகுதினா குழந்தையோட தலை வந்து நம்முடைய இடுப்பு எலும்புக்குள்ளே ஃபிக்ஸ் ஆயிருச்சு. அது மாதிரி ஃபிக்ஸ் ஆனால் தான் நம்மளுக்கு நார்மல் டெலிவரி நடக்கும். கொஞ்சம் டெலிவரி பெயின் வந்தால் கூட குழந்தை ஈஸியாக வெளியே வர முடியும். அப்போ அப்படி ஃபிக்ஸ் ஆகாமல் இருந்துச்சுன்னா டெலிவரி ஆகாத நார்மல் அப்படிலாம் கிடையாது.
உங்களுக்கு எப்போ லைட்டாக டெலிவரி பெயின் வருதோ அந்த டைமில் ஆட்டோமேட்டிக் குழந்தை வந்து தலைகீழ திரும்பிடுவாங்க. அவங்க எந்த மாதிரி பொசிஷனில் இருப்பாங்கன்னா அவங்களுடைய முகம் வந்து நம்மளை முதுகை பார்த்த மாதிரி திரும்பி இருப்பாங்க. முதுகு வந்து நம்ம வயிற்று நேராக பார்த்த மாதிரி திரும்பி இருப்பாங்க. இதை தான் வந்து பொசிஷன் சொல்கிறாங்க. இது மோஸ்ட்லி எல்லாருக்கும் நார்மலாக நடக்கும். இது உங்களுக்கு இப்போ ஆயிட்டிருக்கு, நீங்கள் ஒரு நைன்த் மந்தில் இருக்கீங்கன்றப்போ கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக பிரசவமாக போகுது. நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து நார்மலாகவே எனக்கு ப்ரெக்னென்சி டைமில் மோஷன் ப்ராப்ளம்லாம் இருக்காது, நான் நார்மலாக தான் இருப்பேன், நல்லா சாப்பிடுவேன், ஹெல்த்தியாக இருப்பேன்றவங்களுக்கு திடீர்னு உங்களுக்கு ஒரு மாதிரி லூஸ் மோஷன் ஆகிற மாதிரியோ, இல்லை ஒரு மலச்சிக்கல் பிரச்சனை போகிற மாதிரியோ, இல்லை ஒரு மோஷன் போகணுன்ற ஒரு ஃபீலிங் வந்துகிட்டே இருக்க மாதிரியோ உங்களுக்கு இருக்குன்னா உங்களுக்கு சீக்கிரமாக டெலிவரி ஆக போகுதுன்றதை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா நம்மளுக்கு டெலிவரி ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான சிம்டம்ஸ் வந்து குடல் வந்து ஒரு மாதிரி மலமிளக்கி மாதிரி நம்ம கூட கூட அது மாதிரி பண்ணோம். அது வந்து உட்கார முடியாது, நிற்க முடியாது, நம்மளுக்கு வந்து ஒரு மோஷன் போகிற மாதிரி தான் ஒரு ஃபீலிங்ஸ் வரும். அது மாதிரி உங்களுக்கு இருக்குது அப்படின்ற வயிற்றுக்கு ஒரு வயிற்றுல இருக்க ஏதோ ஒன்று முக்கி தள்ளி விட்டுறணும் வெளியே. அது மாதிரி ஒரு அறிகுறி உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு டெலிவரி சீக்கிரமாக நடக்க போகுதுன்றதை கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? அடுத்து முக்கியமான சிம்டம்ஸுங்க, உங்களுடைய மார்பகத்தை லைட்டாக பால் கசிய ஆரம்பிக்கும். அது வந்து எப்படி இருக்கும்னா குழ குழப்பாக இருக்கும், சீம்பால்னு சொல்லுவாங்க. அது வந்து லைட்டாக கசியும். ஒரு பேருக்கு சொட்டு சொட்டாக வரும், ஒரு சில பேருக்கு வராது. நம்மளுடைய உடலை பொறுத்து தான், எல்லாருக்கும் வரணும்னு கிடையாது. நம்மளோட உடல் கண்டிஷனை பொறுத்து தான் ஒரு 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 பெண்களுக்கும் மாறுபடும். அதனால் சீம்பால் வந்து உங்களுக்கு சுரக்குது, சொட்டு சொட்டாக வருது, மார்பகம் நல்லா தளர்ந்து பெருசாகிடுச்சு, நல்லா தொங்குது மார்பகம், ஒரு முன்ன இருந்தது ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு மார்பகம், மார்பகத்தில் பச்சை நரம்பெல்லாம் ஓடுது, கருப்பு மார்பகத்து கருப்பு ஒரு புள்ளிகள்லாம் வந்துருச்சு, மார்பக காம்பெல்லாம் நீண்டுருச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு குழந்தை சீக்கிரமாக பிறக்க போகிறாங்க. தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு ஏதுவாகவே அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு உடம்புல. இப்போ நம்ம எப்படி ஒரு குழந்தை உருவாகணும்னு வயிறு பெருசாகிறதும், வாமிட் வர்றதும், கை கால் இடுப்புலாம் பிடிச்சிக்கிறதும் நடக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த மாதிரி மார்பகமும் குழந்தை பிறக்கிறதுக்கு ஈஸியாக ரெடி ஆகிடும். இது மாதிரி உங்களுக்கு மார்பகத்தில் அறிகுறிகள் இருக்குது அப்படின்றப்போ சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து டெலிவரி ஆக போகுதுன்றதை கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான சிம்டம் சிம்டம் தான். இதே மாதிரிங்க இப்போது நார்மல் ப்ரெக்னென்ட் ஸ்டார்டிங்கில் வந்து நம்மளுக்கு வெள்ளைப்படுதல் வந்து இருக்கும். அப்புறம் ஒரு அதுக்கப்புறம் வந்து இல்லாமல் போயிடும். ஆனால் ப்ரெக்னென்சி டைம் ஃபுல்லாமே அப்பப்போ லைட்டாக வந்துகிட்டே இருக்கும். ஆனால் உங்களுக்கு டெலிவரி ஆக போகுதுன்றப்போ உங்கள் பிறப்புறுப்புலேருந்து இந்த வெள்ளைப்படுதல் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். அது எப்படி வரும்ன்றப்போ நல்லா திக்காக கேர்ட் மாதிரி வரும், சரிங்களா? ரொம்ப திக்காக வரும், திரி திரியாக வரும். அப்படி இல்லைன்றப்போ அது கூட லைட்டாக இளஞ்சிவப்பு சேர்த்து வரும், ஒரு மாதிரி ரெட்டு கலர் லைட் டாட் டாட்டா. அது என்னென்னா உங்களுக்கு சீக்கிரமாக டெலிவரி ஆக போகுதுன்றதுக்கான சிம்டம்ஸ். இது ரொம்ப நிறைய பேருக்கு வரும். எனக்கு நான் கண்கூடாக பார்த்தேன், அதனால தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்கள் வெள்ளைப்படுதல் கூட லைட்டாக இளஞ்சிவப்பு ரெட் ரெட்டாக சேர்ந்து பிளட் கலந்து வரா மாதிரி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு டெலிவரி ஆக போகிறதுக்கான ஒரு சிம்டம்ஸ் தான், சரிங்களா? நார்மலாகவே ப்ரெக்னன்சி டைமில் வயிறு வலிக்கிறது, கால் வலிக்கிறது, முதுகு வலிக்கிறதுலாம் இருக்கும். பட் உங்களுக்கு டெலிவரி ஆக போகுதுன்றப்போ நீங்கள் ஒரு மாதிரி பிரிஸ்காக இருப்பீங்க, ஒரு மாதிரி போல்டாக இருப்பீங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. உங்கள் உடம்பு என்ன பண்ணுமா, நார்மல் டெலிவரி ஆகிறதுக்காக ஆட்டோமேட்டிக்காக ஹார்மோனை சுரந்து உங்களை போல்டு பண்ணுமா, உங்களை ஸ்ட்ரென்த்து கொடுக்குமா, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்களா. ஸோ நீங்கள் இது மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு சீக்கிரமாக டெலிவரி ஆக போகுதுன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. நானே ப்ரெக்னன்சியில் அப்படியே உருண்டுங்கன்னு பிறண்டுன்னு பத்துன்னுலாம் இருப்பேன். ஆனால் அந்த அந்த மாதிரி வரப்போ பேக் ரெடி பண்ண, குழந்தைங்கள குழந்தை வரத்துக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணமோ ரூம் ரெடி பண்ண, குழந்தைக்கு நல்லா ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தேன். ஸோ அது மாதிரி எனக்கு இருந்துச்சுன்றதால ஷேர் பண்ணுறேன். இது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான சிம்டம்ஸ் சொல்ல போகிறாங்க. நிறைய நிறைய பசி எடுக்கும். வயிற்றுல வந்து குழந்தை வந்து வெளியே வர போகிறாங்க இல்லையா? ஸோ வயிறு ஒரு மாதிரி காலியான நிலையில் அடைய போகும். ஸோ நிறைய நிறைய பசி எடுக்கும், சாப்பிட்டுன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குன்னா தாய்ப்பால்லாம் அந்த ப்ரொடக்ஷனுக்கு வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு உடம்புக்குள்ளே குழந்தைக்காக. ஸோ நிறைய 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 பசி எடுக்கும். இந்த மாதிரி இருந்தால் கூட கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி சிறுநீர் எப்படி ப்ரெக்னன்சி ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் யூரின் மோஸ்ட்லி ப்ரெக்னன்சி டைமில் யூரின் போயிட்டே தான் இருப்போம். அது ஒரு கடுப்பாக கூட இருக்கும். நைட் டைமில் சரியாக தூக்கம் கூட வராது. நீங்கள் ஒருவேளை தூக்கம் வராமல் நைட்டில் யூரின்லாம் போயிட்டு கஷ்டப்படுறீங்கன்றப்போ நான் அதுக்கான சிம்பிளான ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். சிம்பிளாக நைட்டு ஃபுல்லாக தூங்குவீங்க, ஒயிட் எந்த ஒரு எயிட் ஹவர்ஸு எந்த டிஸ்டர்பாக இல்லாமல் தூங்குவீங்க. அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? சரி, சிறுநீர் வந்து டெலிவரி நியர்பை ஆக போகுதுன்றப்போ வந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துல வந்து சுருக்கு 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 சுருக்குன்னு குத்திட்டே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஒரு பின்னு வச்சு உங்கள் உள்ளங்கையில் குத்துனா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி சுருக்கு சுருக்குன்னு இருக்கும் இல்லையா? அது மாதிரி சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்திட்டே இருக்குங்க. இது மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு சுகப்பிரசவம் ஆக போகுது, உங்களுக்கு சீக்கிரமாக டெலிவரி பெயின் வரப்போகுது, உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆக போகுதுன்றதை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? இப்போ நான் சொன்ன அறிகுறிகள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ நிச்சயமாக உங்களுக்கு நார்மல் டெலிவரி தான் ஆக போகுது. நிறைய பேருக்கு நார்மல் டெலிவரி ஆகுமா ஆகாதான்ற ஒரு பயம் பத படபடப்பெல்லாம் இருப்பீங்க. நம்ம உடம்பே நம்மளுக்கு சொல்லும் நார்மல் டெலிவரி ஆகுமா ஆகாதான்ட்டு. சரி, எனக்கு இந்த மாதிரி எதுவுமே நடக்கவே இல்லைன்னா ஒன்பது மந்த் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இப்போ நான் சொன்னதில் ஒரு ரெண்டு மூணு சிம்டம்ஸ் இல்லாமல் கூட யாருக்குமே இருக்காது. இப்போது ஒருத்தொருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி ஆகுங்க. நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும். குழந்தை வாட்டர் லெவல் கரெக்டாக இருக்காங்க, வெயிட் கரெக்ட் வெயிட் கரெக்டாக இருக்காங்க, கொஞ்ச நாளாச்சும் வெயிட் பண்ணணும். ஒரு சில பேர் வெயிட் பண்ணாமல் நாலாயிடுச்சு நாலாயிடுச்சுன்னு அவசரப்படுவாங்க. முப்பத்தி எட்டு வாரங்கள் முப்பத்தி ஒம்பது வாரங்கள் வரையும் வந்து குழந்தை இருக்கல. எங்கள் அக்காக்கெலாம் நாற்பத்தோரு வாரம் நாற்பத்தி ரெண்டாவது வாரம் தான் குழந்தைலாம் பிறந்துச்சு. ஸோ அதனால் டாக்டர் சொன்னால் தான் அது கூட நம்ம இஷ்டம்லாம் கிடையாது. ஸோ அதனால் ஒரு டெலிவரி பெயின் வரத்துக்கு ஒரு நாள் போதும். ஸோ அதனால் டெலிவரி பெயின் வரத்துக்கு என்ன மாதிரி கஷாயங்கள் குடிக்கணும், என்ன மாதிரி டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணுன்றதை வீடியோவில் போட்டிருக்கேன். ஒரு டைம் போய் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்றதையும் போட்டிருக்கேன். ஜஸ்ட் போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் வீடியோவில் சொல்லிவிட்டேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன குழந்தை பிடிக்குமோ இருக்கும் இல்லையா, ஆண் குழந்தை வேணும் பெண் குழந்தை வேணும்னு, அந்த குழந்தை தான் பிறக்கும். அந்த குழந்தை நல்லா கரெக்டான வெயிட்டில் கரெக்டான நல்ல ப்ரில்லியண்ட்டாக நல்லா கொழு கொழுன்னு க்யூட்டாக அழகாக பிறக்கணுன்றதுக்காக உங்களுக்கு கொஞ்சம் ப்ர கொஞ்சம் தான் வலி இருக்கும், ரொம்ப வலி இருக்காது, சரிங்களா? உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.